நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மக்களின் துயரங்களை பேசுவோரின் குரல் வளையை நெரிப்பதற்கு மக்கள் விரைவில் முடிவுரை எழுதுவார்கள் என்றும், ஊடகவியலாளரும் அரசியல் திறனாய்வாளருமான சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை கடந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தை ஏவியிருக்கும் திமுக அரசின் செயல் ஏற்கவே முடியாத அரச பயங்கரவாதம். பெண் காவலர்கள் குறித்து பேசியது உட்பட பல்வேறு வழக்குகளில் தம்பி சவுக்கு சங்கர் பிணை பெற்றுள்ள நிலையில் குண்டர் சட்டமும் ரத்தாகியதால் ஒரு சில நாட்களில் விடுதலையாகலாம் என வாய்ப்பிருந்த போது இப்போது மீண்டும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சியிருப்பது மோசமான ஜனநாயக விரோத நடவடிக்கை என்றும், கஞ்சா வைத்திருந்தார் என புனையப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கர் பிணை பெற்றுவிட்ட பிறகும் அதனை அடிப்படையாக கொண்டு மீண்டும் குண்டர் சட்டத்தை செலுத்துவது அப்பட்டமான நீதிமன்ற அவமதிப்பு. சவுக்கு சங்கர் தவறாக பேசியதற்கு அவர் மீதான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளுக்கு இந்திய தண்டனை சட்டமே போதுமானது என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியும் அதனை மீறி இருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது. மக்களுக்கு எதிரான குற்றங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு பொது அமைதியை கெடுக்கும் சமூக விரோதிகள், வழக்கொள்ளையர்கள், வன்முறையாளர்கள், பாலியல் குற்றவாளிகள் போன்றோரை கைது செய்து ஓராண்டு முடக்குவதன் மூலம் குற்றங்களை தடுக்க பயன்படுத்தப்படும் குண்டர் எனும் தடுப்பு காவல் சட்டத்தை அவதூறு வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் மீது பயன்படுத்துவது வெளிப்படையான அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை என்றும், இந்த அட்டூழியத்திற்கு மக்கள் முடிவுரை எழுதும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் சீமான் தெரிவித்துள்ளார். TNPSC எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக IAS அதிகாரி SK Prabhakar நியமிக்கப்பட்டுள்ளார். TNPSC தலைவராக இருந்த பாலச்சந்திரன் 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஓய்வு பெற்றார். அதன்பின் TNPSC உறுப்பினராக இருந்த முனியநாதன் பொறுப்பு தலைவராக செயல்பட்டு வந்தார். கடந்த ஆண்டு ஓய்வு பெற்ற DGP சைலேந்திர பாபுவை TNPSC தலைவராக நியமிக்க தமிழக அரசு பரிந்துரை செய்தது. அதை ஆளுநர் நிராகரித்தார். 2 ஆண்டுகளாக புதிய தலைவர் நியமிக்கப்படாமல் இருந்த நிலையில் தற்போது வருவாய் நிர்வாக ஆணையராக உள்ள IAS அதிகாரி SK Prabhakar TNPSC தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi ஒப்புதலுடன் இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது. திமுக நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தி 2000 கோடி ரூபாய் சம்பாதித்த வழக்கில் டெல்லியில் மார்ச் மாதம் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டது தொடர்பாக அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து சென்னை புழல் சிறையில் அடைத்துள்ளனர்.
தொடர் விசாரணையில் ஜாஃபர் சாதிக்குடன் இணைந்து அவரின் மனைவி அமீனா பானு, சகோதரர் முகமது சலீம் ஆகியோரும் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. அவர்கள் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்தனர். அது தள்ளுபடி செய்யப்பட்டதால் தலைமறைவாகினர். அவர்களில் முகமது சலீமை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ். அல்லி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் சிறப்பு வழக்கறிஞர் என். ரமேஷ் ஆஜராகி போதைப்பொருள் கடத்தல் வாயிலாக கிடைத்த கோடிக்கணக்கான பணத்தை போலி நிறுவனங்கள் துவக்கி சகோதரர்கள் இருவரும் முதலீடு செய்துள்ளனர். சட்டவிரோத பணத்தில் அசையா சொத்துக்களை வாங்கியுள்ளனர். அதற்கான ஆதாரங்கள் உள்ளன. சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டு உள்ளன என்று தெரிவித்தார். மத்திய அரசு எடையளவு சட்டத்தில் திருத்தம் செய்ய உள்ளது. இதனால் 25 கிலோவுக்கு மேல் பாக்கெட்டில் அடைத்து விற்கப்படும் உணவு தானியங்களுக்கும் 5% GST அமலாகும் வாய்ப்புள்ளது. இதை அனுமதிக்க கூடாது என்று வியாபாரிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் மாவட்ட வாரியாக வணிக வரி ஆலோசனை குழு கூட்டத்தை நடத்துவது, GST வரி நிலுவை தொடர்பாக எழும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தனி சமாதான் திட்டத்தை அறிவிப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளை கோரிக்கைகளை வணிகர்கள் முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் GSTயில் நிலவும் பிரச்சினை குறித்து பேச்சு நடத்த வரும் 16ஆம் தேதி சென்னை எழிலகத்தில் உள்ள அலுவலகம் வருமாறு முக்கிய சங்கங்களுக்கு தமிழக வணிக வரித்துறை சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மயிலாப்பூர் நிதி நிறுவனத்தில் 525 கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் அதன் தலைவர் தேவநாதன் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் 150 ஆண்டுகளாக மயிலாப்பூர் ஹிந்து பர்மனன்ட் ஃபண்ட் என்ற நிதி நிறுவனம் செயல்படுகிறது. இதன் தலைவராக தேவநாதன் உள்ளார். இந்த நிதி நிறுவனத்தில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக உள்ளனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் ஓய்வு பெற்ற மத்திய மாநில அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள். அவர்கள் தங்கள் சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய பணத்தை இங்கு முதலீடு செய்துள்ளனர். கொல்கத்தாவில் முதுநிலை மருத்துவம் பயிலும் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை செய்யப்பட்ட வழக்கின் விசாரணையை CBI காவல்துறையினர் தொடங்கியுள்ளனர். ஒடிசா மாநிலத்தில் முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதா தள ஆட்சியின் போது அவரது நெருங்கிய உதவியாளரான VK Pandian அரசுக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்களை அதிக அளவில் பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அம்மாநில அரசு விசாரணையை தொடங்கியுள்ளது. அதானி குழுமத்தின் பங்குச்சந்தை முறைகேடு புகார் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த கோரியும் இதில் தொடர்புடைய செபி தலைவர் மாதவி புரி புச் பதவி விலக கோரியும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. மேலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என்றும் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது.